பள்ளி வாகனம் மீது ரயில் மோதிய விபத்தில் மூன்று குழந்தைகள் உயிரிழந்திருப்பதாக தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை நம்ம பார்த்தோம். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் தாயுமானவன். வணக்கம் தாயுமானவன். தற்போது அந்த கேட் கீப்பர் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா? அவரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறதா? தற்போது ரயில்வே துறை அளிக்கக்கூடிய விளக்கங்கள் என்ன? தற்போது அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும்? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விவகாரம் என்பது காலை முதலே பேசுபொருளாக மாறியிருக்கிறது. குறிப்பா இந்த வேன்ல நான்கு மாணவர்கள் மற்றும் டிரைவர் பயணம் செய்த நிலையில் இருவர் உயிரிழந்து விட்டதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. மேலும் மூவருக்கு கடலூர் அரசு மருத்துவமனையில தேவையான சிகிச்சை என்பது அளிக்கப்பட்டு வருகிறது. மூவரும் படுகாயங்களோடு சிகிச்சை பெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பா இந்த விவகாரத்தை பொறுத்த மட்டில் மனித தவறு நடைபெற்றிருக்கிறதா என்பது தொடர்பான விசாரணையை தான் தற்போது ரயில்வே தரப்புல மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காலையில இந்த சம்பவம் நடந்த இடத்துல, விபத்து நடந்த இடத்துல இந்த கேட் என்பது ஆளில்லாத லெவல் கிராசிங், அதாவது தானியங்கி முறையில இன்டர்லாக்கிங் செய்யப்படக்கூடிய ஒரு கேட் என அருகில் அந்த விபத்து பார்த்த இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள் தெரிவித்ததன் அடிப்படையில இது தொடர்பான தகவல்கள் வேகமாக பரவி இருந்தது. ஆனால் ரயில்வே விசாரணை என்பது துவங்கிய நிலையில இந்த விபத்திற்கு முதற் காரணம் என்ன என்பது தொடர்பான ஆய்வு மேற்கொள்ளும் போது இந்த சம்பவம் நடந்த இந்த கேட் என்பது குறிப்பாக நூத்தி எழுபது, அதாவது கடலூர் முதல் ஆலப்பாக்கம் இடையே இருக்கக்கூடிய ஒரு ரயில்வே லெவல் கிராசிங்காக பார்க்கப்படுகிறது. இந்த கேட் இன்டர்லாக் செய்யப்படாத கேட். அப்படி இன்டர்லாக் செய்யப்படாத கேட் என்பதன் காரணமாக தானியங்கி முறையில அந்த கேட் தாமாக மூடுவதற்கான வாய்ப்புகள் இல்லாத ஒரு சூழல்ல மேனுவல் அடிப்படையில அதனை ஆபரேட் செய்வதற்கு கேட் ஆபரேட்டர் ஒருத்தர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர் அந்த பணியில இருந்தாரா என்பது தொடர்பான விசாரணை ரயில்வே மேற்கொண்டுள்ளது. கேட் ஆபரேட்டர் முதற்கட்டமான விசாரணையில அவர் தெரிவித்த கருத்து என்ன அப்படின்னா, தான் பணியில இருந்ததாகவும் சம்பந்தப்பட்ட ரயிலானது, அதாவது விழுப்புரம் டு மயிலாடுதுறை செல்லக்கூடிய பயணிகள் ரயிலானது வருவதாக தகவல்கள் வெளியாகிய சூழல்ல சிக்னலின் அடிப்படையில அந்த கேட்டை மூடுவதற்கான அந்த கீயை அழுத்தி மூடச் சென்ற போது இந்த பள்ளி வாகனத்துடைய ஓட்டுநர் தாமாகவே வேகமாக வாகனத்தை இயக்கி ரயில் தண்டவாள பகுதிக்கு சென்று விட்டதாகவும் அதன் காரணமாக விபத்து நடந்துவிட்டதாக அவர் ஒரு கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இந்த கருத்தை தான் ரயில்வே தரப்புல முதற்கட்ட விசாரணையில தகவலா வெளியிட்டிருந்தாங்க. ஆனா சம்பவம் நடந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ரயில்வே கேட் கீப்பர் அந்த பகுதியிலேயே இல்லை எனவும் அவர் இல்லாத ஒரு சூழல்ல கேட் திறந்தே இருந்ததாகவும் தொடர்ச்சியா ஒரு குற்றச்சாட்டு தெரிவித்து கேட் கீப்பரை முற்றுகையிட முற்றுகையிட்டு அவரை அடிப்பதற்காக அங்கே திரண்டிருந்த ஒரு சூழல்ல ரயில்வே தரப்புல தொடர்ந்து அடுத்த கட்ட விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அந்த வகையில் ரயில்வே கேட் எப்போது மூடப்பட்டது, எப்போது அந்த பகுதிக்கு சிக்னல் கிடைத்தது என்பது தொடர்பான விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில தற்போது ரயில்வே கேட் கீப்பர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. விசாரணையின் அடிப்படையில் ரயில்வே கேட் கீப்பர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். மனித தவறு தொடர்ச்சியாக நடைபெற்றதா என்ற கோணத்தை தற்போது மீண்டும் ரயில்வே விசாரணையை தொடங்கியிருக்கிறாங்க. காலை முதலே இந்த விவகாரத்துல பல்வேறு விதமான தகவல்கள் பரவிய வண்ணம் இருந்தது. குறிப்பாக ஆள் இல்லாத லெவல் கிராசிங், இன்டர்லாக்கிங் செய்வதில் குறைபாடு போன்ற குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது. ஆனால் அது மேனுவல் லெவல் கிராசிங் தான். அங்கே கேட் கீப்பரும் பணியில் இருந்தார். கேட் கீப்பர் தான் அதை மூட மூட முற்படும் போது வாகனம் தாமாகவே ஓட்டுநருக்கு ஓட்டுநர் வேகமாக ஓட்டி இயக்கியதனால இந்த விபத்து ஏற்பட்டதாகலாம் ரயில்வே தரப்புல தகவல் வெளியிடப்பட்டிருந்தது. தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய விபத்து நடந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கேட் கீப்பரை முற்றுகையிட்ட ஒரு சூழலை தற்போது தொடர்பான அடுத்த கட்ட விசாரணையும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. கேட் கீப்பர் முறையாக அங்கே பணியில் இருந்தாரா, அவர் அந்த வாகனத்தை மூடினார், கேட்டை மூடினாரா என்பது தொடர்பான விசாரணை நடைபெற்று வருகிறது. இதற்கு மத்தியில் தான் ரயில்வே நிர்வாகத்தின் சார்பில் சம்பந்தப்பட்ட கேட் கீப்பரை பணி நீக்கம் செய்து உத்தரவு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இது தொடர்பான விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.